ஏங்க, ஒருத்தர் மக்களுக்கு சோறு போடுறதுல கூட ஒரு தடை பண்ணால் அவன் உண்மையான கிறிஸ்தவனே இல்லை. இவர் ஒருத்தர் தான் வீர தமிழர். அவர் வீர தமிழரே கிடையாது, வீர தெலுங்கர். அரசாங்க இடத்துல போய் ஒருத்தன் ஒரு காரியத்தை செய்யறதுக்காக நீ செய்யக்கூடாதுன்னு சொல்றது நீ யார்? எல்லாரும் ஐயாயிரம் ரூபாய் வாங்கிக்கிட்டு சூரியனுக்கு எதிராக வாக்கு போடுங்கன்னா அவங்க காசு அவங்க கொடுக்கல.
Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆர்ச் பிஷப் திரு குணசேகரன் சாமுவேல் அவர்கள். வணக்கம்.
வணக்கங்க.
thiruparankundram issue, அதை தொடர்ந்து இப்போ அதனுடைய விசாரணையும் வந்து போயிட்டு இருக்கு. நேற்று விசாரணையில வந்து அரசு தரப்பு முன்வைக்கிற ஒரே ஒரு விஷயம், இங்க மத நல்லிணக்கம் அப்படின்ற ஒண்ண சீர்குலைக்கிறதுக்காக மட்டும்தான் ஹிந்து அமைப்புகள் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கையில் எடுக்கிறாங்க. ஏன்னா அது ஒரு தீபத்தூணே கிடையாது, அது வந்து ஒரு அளவைக்கல். இவ்வளோ வருஷமா இல்லாம இப்ப திரும்பவும் அதை எடுக்கிறாங்க அப்படின்னா இங்க வந்து மத நல்லிணக்கம் அப்படின்றது சீராக இருக்கு தமிழ்நாட்டுல. அதை சீர்குலைக்கிறது மட்டும்தான் அவங்களுடைய ஒரே டார்கெட்டா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க
சொல்றது யாருங்க?
அரசு தரப்பு வழக்கறிஞர்.
அடுத்தரப்பு வழக்கறிஞர் சொல்றாரு. ஏன் அந்த வார்த்தையை அவர் சொல்லணும்?
ம்.
அதாவது இது வரைக்கும் மத கலவரம் எதுவுமே நடக்கலை, இந்துக்களால் எந்த மத கலவரம் நடக்கலை.
ம்.
ஒன்றும் இல்லை, ஆர்எஸ்எஸ் நடைப்பயணம் வைக்கிறாங்க.
ஆ.
என்னைக்காவது எங்கேயா கலாட்டா நடந்துச்சா? கல்லை விட்டு எதாவது எரிஞ்சாங்களா? ஏதாவது பஸ்ஸை கொளுத்துனாங்களா? இந்துக்கள் இது வரைக்கும் எந்த விதமான கலவரம் ஏற்படுத்துனதாக சரித்திரமே கிடையாது. இந்துக்கள் என்ற பேரில் வேற யாராவது செய்தாதான் உடனே அதை என்ன சொல்லுவாங்க, இந்து முன்னணியர் செய்தாங்க, இல்லை ஆர்எஸ்எஸ் செய்தாங்க, இல்லை பிஜேபி செய்தாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்களே தவிர, அது யார் சொல்லுவாங்க?
ம். ம்.
எங்களுடைய கிறிஸ்தவர்களுடைய சில தலைவர்களே இதை சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் நான் பார்க்கின்ற பார்வையில் எல்லாரும் மனிதர்கள் தான், எல்லாருக்கும் சம உரிமை இருக்கின்றது. எவ்விதமான கோயில்லையும் போய் அவங்க வந்து கடவுளை வேண்டுவதற்கு எல்லா விதமான சம உரிமை இருக்குது. இத்தனை வருடங்காலமாக அதே திருப்பரங்குன்றத்தில் எல்லா விதமான நிகழ்ச்சிகளும் சிறப்பாக ஒரு கலவரம் இல்லாத நடக்கின்ற பட்சத்தில் திடீர்னு எப்படி இந்த வருடம் மட்டும் கலவரம் பண்ணணும்னு ஏன் நினைக்கணும்?
ம். ம்.
அதாவது இந்துக்கள் புத்தி இல்லாதவங்க கிடையாது, அவங்க நல்லா தெரியும் அடுத்த வருடம் வந்து ரெண்டாயிரத்தி இருபது ஆறில் தேர்தல் இருக்கின்றது என்று நல்லாவே தெரியும். அப்போ தேர்தல் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக கலவரத்தை இந்துக்கள் தூண்டுவாங்க என்பதில் நான் நிச்சயமாக அதில் எவ்விதமான சந்தேகம் இல்லாமல் எடுத்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
ம்.
இந்துக்கள் நிச்சயமா கலவர பூமியை கொண்டு வரவே மாட்டாங்க. எனக்கு எத்தனையோ இந்துக்கள் நண்பர்கள் இருக்கிறாங்க, எல்லாரும் வந்து இது வரைக்கும் நன்றாக தானே பழகிட்டு இருக்கிறாங்க.
ஏன்னா இல்ல, அவங்க வைக்கிற குற்றச்சாட்டை இந்த வருடம் வந்து இந்த கார்த்திகை தீபம் ஏத்தணும்னு சொல்லி மேல போய் அந்த சிக்கந்தர் தர்காக்கு ஏதேனும் இது டேமேஜ் பண்றதுக்காக இவங்க பண்றாங்க, அங்க போய் இந்த இஸ்லாமியருடைய மனதை வந்து புண்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பண்றாங்க. நூறு வருஷமா அது பண்ணல, இல்ல அது விட்டுற வேண்டியது, அது அது தீப தூணும் கிடையாது. இவ்வளவு நாள் எங்க ஏற்றிட்டு இருந்தோமோ உச்சி பிள்ளையார்ல அங்கே ஏற்றலாமே, அங்க இந்த வருஷம் நாங்க ஏற்றணும், வேணும்னே திட்டமிட்டு மட்டும் தான் இதை பண்றாங்க, ஒரு அரசியலாக்குறாங்க இது அப்படின்னு.
மறுபடியும் இதை சொல்றது யாருன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தான் சொல்லுதே தவிர, அந்த அரசாங்கம் தான் சொல்லுதே தவிர, எங்கேயாவது இஸ்லாமிய சகோதரர்கள் இதை குற்றச்சாட்டா சொன்னாங்களா? ஏன்னா அவங்க இடம், அதை இந்துக்களும் ஒத்துக்கிறாங்க, இது அவங்க இடம் தான், நாங்கள் இல்லைன்னு சொல்ல, அந்த பகுதியை தான் நாங்கள் போய் ஆகணும், எங்களுடைய வழிபாட்டுக்கு வேற வழியும் இல்லை. அப்போ அவங்க அமைதியாக இருக்கும்போது இவங்களுக்கு ஏன் இந்த அரசாங்கத்துக்கு ஏன் வீணா கலவரத்தை உண்டாக்குறாங்கன்னு நான் கேள்வி கேட்குறேன். ஏன்னா இப்போ அரசாங்கத்தை நான் குறிப்பிடும் பொழுது அங்கே உள்ள அருமையான எம்பி வெங்கடேசன் ஒருவர் என்ன பண்றாரு, இதை குற்றமாக பெருசாக கலவர பூமி ஆக்குறீங்க. அவர் தான் முதல்ல வார்த்தையை விட்டது, என்ன கலவர தீபம்னு வார்த்தையை விட்டதே அவர் தான்.
ஆமா ஆமா, கார்த்திகை தீபம் இல்ல கலவர தீபம்.
இப்போ நான் என்ன சொல்றேன், இது மக்களுக்கான ஒரு ஆட்சியாக இருக்குமானால் மக்கள் எதை விரும்புகிறாங்களோ அதை தான் அரசாங்கம் செய்யணும் தவிர அரசாங்கம் விரும்புறதுக்காக உங்களை அர மக்கள் வந்து உங்களை தேர்ந்தெடுக்கலை.
ம்ஹும்.
நீங்க விருப்பம் நீங்க விருப்பம் மட்டும் என்ன கொள்ளடிக்கணும். அப்ப எல்லா மக்களும் கொள்ளடிக்கலாமா? இல்லவே இல்லை. மக்கள் விரும்புகிற காரியத்தை அரசாங்கம் செயல்படுத்தணுமே தவிர அதை விட்டுட்டு இது வந்து இஸ்லாமியர் பூமி நீங்க போகாதீங்கன்னு சொல்றது நீங்க யாருன்னு நான் கேள்வி கேட்கறேன். இஸ்லாமியர் யாரும் உங்களுக்கு மனு கொடுக்கலையே, அவங்கள வந்து கார்த்திகை தீபம் ஏற்றாதீங்க யாரும் சொல்லவே இல்லையே. சொல்லாத பட்சத்தை நீங்க ஏன் அந்த குற்றச்சாட்டை அதை சொல்றீங்கன்னு நான் கேள்வி கேட்கறேன் நான்.
ம்ஹும். அதே மாதிரி இதை தொடர்ந்து பாராளுமன்றத்துல இப்ப குளிர்கால கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கு.
ம்
அங்கேயும் வந்து ஐஎன்டி கூட்டணியோட எம்பிக்கள் எல்லாமே போய் பார்த்து ஆஹ் நீதிபதி gr swaminathan அவர்களை வந்து இம்பீச்மெண்ட் பண்ணணும், பதவி நீக்கம் வந்து பண்ணணும் அப்படின்ற கோரிக்கை முன்வைக்கிறாங்க.
ஆமா,
ஆனா அவங்க குறிப்பிட்ட thiruparankundram issue அப்படின்னு சொல்லாம அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர், அந்த சமூகத்தோடைய அந்த இதை வச்சுட்டு பிற சமூகத்தினரை அந்த இடத்துல வளர விட மாட்டாரு, அந்த மாதிரியான விஷயங்கள் பண்றாங்க அப்படின்னு இம்பீச்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இதுதான் தவறான வார்த்தை. அதாவது ஜாதியை பார்த்து பேசுகிற விஷயம். நான் இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். நீங்கள் எம்பியாக இருங்க, இல்லை நீங்கள் கட்சியின் தலைவராக இருங்க, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நீங்களும் ஒரு சராசரி மனிதன். நான் அந்த பார்வையில் தான் நான் உங்களை பார்க்குறேன். யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் எம்பிகள்லாம் ஒரு நூற்றி அறுபது எம்பிகள்லாம் போயிட்டு நீங்கள் உடனே உடனே அவரை ஒரு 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 நீதிபதியை நீதி அரசரை எடுக்கணும்னு நீங்கள் சொல்கிறதுக்கு நீங்கள் யார்?
ம்.
என்ன நீங்கள் என்ன அரசாங்கமா? இல்லை உங்கள் ஆட்சி நடக்குதா? என்ன நீங்கள் மக்கள் பிரதியாக இருந்தால் மக்கள் பிரதிநிதியாக இருக்கணுமே தவிர, மக்களுக்கான சேவையை செய்யணுமே தவிர, ஒரு நீதி அரசரை எடுக்கணும், நீதி அரசர் மேலே மாற்றணும், அவரை வந்து வெளியே தள்ளணும்னு சொல்றதுக்கு நீங்க யாரு?
ம்.
அவரை படிக்காதவரா? ஏறக்குறைய பத்தொன்பது ஆண்டுகளா அவர் வந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றார். ஏறக்குறைய ஒன்றரை லட்சம் வழக்குகளை மிக சிறப்பாக செய்தார்னு சொல்லி அவர் மேல நம்பிக்கை வைத்து அந்த நீதி அரசரை மதுரை ஹைகோர்ட்ல வச்சிருக்கிறாங்க.
வழக்குகள் சந்திச்சிருக்காங்க. ம்ஹும்.
அப்போ முட்டாளை கொண்டு வந்து அங்க வைப்பாங்களா?
ம்ஹும்.
முட்டாளா நடக்கிற இந்த நூத்தி அறுபது எம்பிக்காக ஒரு நீதி அரசரை தூக்கவே முடியாது. அது முட்டாள்தனமானது. அவங்க எப்பவுமே எதிர்கட்சிக்காரங்க எப்ப என்ன சொல்லுவாங்க, அதை செய்யாத, இதை செய்யாத, அதை தூக்கு, இதை தூக்குன்னு சொல்லுவாங்க.
ம்ஹும்.
அதுக்கு தான் அவங்க எதிர்கட்சி.
அதனால் அவங்க சொல்றதெல்லாம் செய்யணும் தான் மக்களுக்கான ஆட்சியாக இல்லாமல் போயிடும்.
கனிமொழி அவர்கள்கிட்ட தொடர்ந்து பிரஸ் என்ன கேள்வி கேட்டாலும் அதற்கு வந்து சரியான பதில் கொடுக்காமலோ இல்லை வந்து நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு கடந்து போறதை பார்த்திருக்கோம். ஆனா இந்த விவகாரத்துல அவங்க பிரஸ்ஸை சந்திச்சு அவங்க பேசும்போது ரொம்ப அப்பட்டமா அந்த விஷயத்தை அவங்க திரும்ப டேக்லைட் பண்றாங்க. இது தீபத்தூணே இல்லைங்க, இது வந்து அளவைக்கல் தான் அப்படின்றது. ஆனா இந்த தரப்புல வந்து ஒரு அளவு கல்ல எப்படி இவ்வளோ எண்ணெய் ஊத்துற அளவுக்கு இருக்கும், ஒரு தீபம் போடுற அளவுக்கு இருக்கும், அது எப்படி ஸ்தூபம் மாதிரியா இருக்கும் ஒரு அளவைக்கல் அப்படின்றது இவங்க தரப்புல வந்து அவங்க முன்வைக்கிறாங்க. ஸோ கரெக்டா கடைசி ஒரு கன்க்ளூஷனுக்கு ஜட்ஜும் அதான் சொல்றாங்க, இதுக்கு கரெக்டா ஒரு நிரந்தர தீர்வை வந்து கொடுத்துடணும் இந்த விஷயத்துல அப்படின்றத பேசுறாங்க. ஸோ கனிமொழி அவர்கள் இந்த விஷயத்துல எடுக்கிற அந்த ஸ்டாண்ட் எப்படி பாக்குறீங்க?
இப்போது கனிமொழி எங்கே கோயிலில் போய் வழிபடுறதை பார்த்துருக்கீங்களா? இந்து கோயிலில் வழிபடுறதை பார்த்துருக்கீங்களா? இது வரைக்கும் நானும் பார்த்ததில்லை. இத்தனை வருஷங்களமாக கனிமொழி எனக்கு பர்சனலாக எனக்கு தெரியும். என்ன இது வரைக்கும் அவங்க எந்த எந்த இந்து கோயிலில் போய் வழிபட்டதை நான் பார்க்கல. அப்போ கட்டாயம் அவங்களுக்கு என்ன தான் செய்யும், ஒரு மத வெறி கட்டாயம் உண்டாக தான் செய்யும். அந்த மத வெறி என்ன செய்யுதுன்னா, ஒரு தீபத்தூணை வந்து இது வந்து இந்த தூணுன்னு சொல்லி சொல்லதான் வைக்கும். நான் இல்லைன்னு சொல்ல, நான் என்ன சொல்கிறேன், அளவு தூணாகவே அது இருக்கட்டும். என்ன இப்போ அளவு தூணாக இருக்கிறதுனாலே இத்தனை வருடம் இல்லாத ஒரு முயற்சி இந்த வருடம் மட்டும் எப்படி வந்துச்சு? அதுதான் நான் கேள்வி வைக்கிறேன். இத்தனை வருடம் இல்லாத ஒரு காரியம் திடீர்னு இன்றைக்கு மட்டும் நீங்க அதை அளவு தூண் சொல்றீங்க. நீங்க தான் கலவரத்தை உண்டாக்குறீங்க. அமைதியா இருந்துட்டா தானா அவங்க, அதாவது இந்த ரோட்ல போற நாய் குலைக்க தான் செய்யும். நாய் குலைக்கும் கல்லை தூக்கணும் என்ன செய்யும், அது கடிக்க முயற்சி பண்ணும். அந்த மாதிரி நீங்க பாட்டுக்கு அமைதியா இருந்தீங்கன்னா அவங்கவுங்க வழிபாட்டுக்கு அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க, அமைதியாக எல்லாம் நடந்திருக்கும். நீங்களா ஒரு கற்பனையில ஏதாவது ஒன்று செய்து நீங்க தூண்டி விட்டு நீங்க தான் மக்களை தூண்டி விடுறீங்களே தவிர மக்களை நீங்க தான் பிரிக்கிறீங்க, நீங்க தான் பிரிச்சு பார்க்குறீங்க. மக்கள் எல்லாம் இணைஞ்சு தான் இருக்கிறாங்க. அந்த இணைவை தொடர்ந்து ஒரு மக்களாக வாழும் பொழுதற்கு நீங்கள் வழிவிடுங்கள் என்று நான் சொல்ல விரும்புகிறேன்.
ஓகே, இந்த பிரச்சனை நடக்கிற அதே நேரத்துலலாம் வந்து பாக்குறோம், திண்டுக்கல்லையும் ஒரு பிரச்சனை நடந்தது அப்படின்றது. அதாவது கிறிஸ்தவர்கள் வந்து ஈஸ்டர் கொண்டாடும் ஒரு கிரவுண்ட், அந்த கிரவுண்ட்ல வந்து நீங்க அன்னதானம் வந்து அதாவது சமூக அன்னதானம் அப்படின்னு போடுறாங்க, அது வந்து போடக்கூடாது அப்படின்ட்டு.
ம்
ஸோ கோர்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது பொதுவாக எந்த மதத்துக்குமானது இல்லை, அது கவர்மெண்ட்டுடைய இடம். ஸோ அந்த இடத்த ஈஸ்டர் டைம்ல நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த முறை மட்டும் அவங்க வந்து அன்னதானம் அப்படின்றது போட்டோம், அதுக்கப்புறம் ஈஸ்டருக்கு உங்களை ஈஸ்டர் டைம்ல அங்க எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணக்கூடாது அப்படின்றத கோர்ட்டு சொல்றாங்க. ஆனா வந்து விட முடியாது, அன்னதானம் வந்து இங்க இந்துக்கள் கொடுக்க கூடாது, நாங்க வந்து ஈஸ்டர் கொண்டாடும் இடம் அப்படின்றது. ஆனா அது சர்ச்சோட இடமும் கிடையாது, பொதுவாக மக்களுக்கான ஒரு கிரவுண்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது இல்லையா?
இப்போ நான் என்ன சொல்றேன், இது அரசாங்கத்துடைய இடம், ஆக எல்லாருக்கும் உரிமை உண்டு. கிறிஸ்தவர்கள் தான் அதை வச்சிருக்கணும்னு சொல்லி அவசியமே கிடையாது. எல்லாருக்கும் உள்ள உரிய இடத்தை இந்துக்களும் பயன்படுத்தும் பொழுது அது எதுக்காக பயன்படுத்துறாங்க? அன்னதானத்துக்காக பயன்படுத்துறாங்க. அதாவது தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். ஏங்க, ஒரு மக்களுக்கு சோறு போடுறதுல கூட ஒரு தடை பண்ணா அவன் உண்மையான கிறிஸ்தவனே இல்லை.
என்ன என்னுடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்ற வார்த்தைன்னா அன்பாயிரு. உன் அன்பை எப்படி வெளிப்படுத்துவேன்னா, ஒருத்தனுக்கு சோறு கொடுத்தாலே நீ அவனுக்கு உதவி செய்தா நீ எனக்கு செய்த மாதிரின்னு சொல்லி என் வேதம் சொல்லுது. ஒருத்தருக்கு நான் உதவி செய்தா, அதுவும் சாப்பாடு போட்டா அது எனக்கே செய்த மாதிரி. இயேசுவே திடீர்னு ஒரு மைதானத்தில் உட்கார வைக்கிறாரு, எல்லாருக்கும் ஒரு ஐயாயிரம் பேர் மேல மக்களுக்கு சோறு போடுறாரு அவங்க பசியை கண்டு. அதை ஒரு இந்து செய்யும் போது ஏன் நீ வந்து எதிராளியா நீ பார்க்கிற? நாம செய்ய வேண்டிய காரியத்தை இன்னொரு சகோதரன் செய்யறான்னா அதை வரவேற்கணுமே தவிர அதை கொண்டு போய் அதை வழக்கா வச்சு அதை ஒரு வழக்குல கொண்டு போய் நீ வந்து இருந்தா, என் பைபிள் சொல்லுது வழக்காடாதே, நீ கோர்ட்டுக்கே போகாதே அப்படின்னு பைபிள் சொல்லுது. கோர்ட்டுக்கு போறவன் கிறிஸ்தவனே கிடையாது. ஒருத்தன் கோர்ட்டுக்கு போறான், என்னை அடிச்சா கூட, இப்போ நீங்களே என்ன அடிக்கிறீங்க வச்சுங்க, நான் என்ன பண்ணேன், ஏமா அடிச்சிங்க, என்ன எதுக்கு அடிச்சிங்க, ஒரு முறை என் தவறு இருந்தால் தயவுசெய்து மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னா, நீங்க அன்றைக்கு ஒருவேளை உங்க கோபத்துல என்ன மன்னிக்காம இருக்கலாம். பிற்பாடு உங்களுக்குள்ள என்னடா இவரே நம்மள்ட்ட வந்து மன்னிப்பு கேட்கறாரு, நம்ம பண்ண தவறான்னு நீங்க திரும்ப வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்பீங்க. அதை விட்டுட்டு உங்க மேல நான் கேஸை போட்டா இன்னும் கொஞ்சம் பகை தான் அதிகமாகுது, ஒரு வெறித்தன்மை உண்டாகும், ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் பகை. இதுல ஒண்ணுமே கிடையாது, எல்லாமே மனிதர்கள் தானே. ஏன் மனிதனை மனிதனா நீ பார்க்க மாட்டுற? நீ பைபிள் தூக்குறதுக்கே நீ நீ தகுதி இல்லாதவனா மாறிடுற. என்ன அதான் அன்னதானம் போடுறாங்க. அன்னதானம் இல்லை, ஒரு கோயில் வழிபாடு கூட பண்ணிட்டோம் பண்ணிட்டு போட்டோன்றேன். உன் இடம் இல்லையே அது, அதான் அரசாங்க இடம். அரசாங்க இடத்துல போய் ஒருத்தன் ஒரு காரியத்தை செய்யறதுக்காக நீ செய்யக்கூடாதுன்னு சொல்றது நீ யாரு? அதான் என்னுடைய கேள்வியும்.
ஓகே, பாராளுமன்றத்துல வந்தே மாதரமுடைய நூற்றி ஐம்பதாவது அந்த ஆண்டு வந்து கொண்டாடப்பட்டது. அப்ப பேசும்போது ஆர் ராசா அவர்கள் ஒரு கருத்தை சொல்றாரு. பீகார் யூபில எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பள்ளிகள் இருக்கும் இல்லையா, இந்த பள்ளிகளை வந்தது இஸ்லாமிய பள்ளிகளை வந்து கிராஸ் பண்ணி போகும்போது ஹிந்து விசுவாசம் உள்ளவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்தே மாதரம் அப்படின்றத வந்து சொல்லிட்டு போறாங்க. எதுக்கு அவங்க வந்து இந்த பள்ளிகளை தாண்டும் போது அப்படி ஹிந்துக்கள் சொல்லணும், இது வந்து புண்படுத்துற விதமாக இருக்கு அப்படின்னு. ஸோ வந்தே மாதரம் அப்படின்ற டேம் வந்து ஹிந்துக்களுக்கு உடையதா இல்ல தேசத்துக்கு உடையதான்ற ஒரு டவுட் வருது இல்லையா?
இப்போ நீங்கள் சொல்லும் ஒரு காரியம் ஞாபகம் வருது எனக்கு. இந்த இதுக்கு போகிறாங்க இல்லையா, இப்போ அதான் இப்போ இந்த கார்த்திகை மாதம் முழுக்க ஐயப்பன் சபரிமலைக்கு எல்லாரும் போவாங்க.
ஆமா, சபரிமலை.
இந்த சபரிமலை ஏறத்துக்கு முன்னாடி அங்கே ஒரு சின்ன ஒரு இது இருக்குமா, மசூதி ஒன்று, பாபர் மசூதி.
ஆமா, பாபர் மசூதி.
உண்மையா அது?
ஆமா ஆமா,
நான் போனதில்லை, பட் ஆனால் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதை ஒரு கும்பிட்டுட்டு தான் இந்த சபரிமலைக்கே போவாங்களாம், சரிங்களா? அப்போ அந்த உணர்வு இந்துக்களுக்கு இருக்கும்போது ஏன் முகமதியர்களுக்கு இஸ்லாமிய சகோதரர்கள் ஏன் இல்லை? அடுத்து நீங்கள் கேட்ட கேள்வி சரியான கேள்வி. வந்தே மாதரம் என்பது இந்திய உடைய ஒரு என்ன சொல்றது, அதை வந்து
நம்மளுடைய ஒரு கோட், அது நேஷனல் கோட்.
நேஷ்னல் இது அது, சரிங்களா? ஸ்லோகம் அப்படிதான் சொல்லணும். நேஷ்னல் ஸ்லோகம் வந்தே மாதரம் என்பது நேஷனல் ஸ்லோகம். இப்போ அதுக்கு நீ எதிர்க்கிறன்னா என்ன அர்த்தம்? நீ வந்து இந்திய தேசத்தை சாராதவன் அர்த்தம். இந்திய தேசத்தை சார்ந்தவங்க கட்டாயம் இந்த வரவேற்பாங்க. இப்போ வந்தே பாரதம் சொல்றதுனால என்ன ஆச்சு உனக்கு? நான் உன் மசூதி கெட்டு போனா சொன்னாங்க, சொல்லவே இல்லையே. ஏன் இஸ்லாமிய சகோதரர் புரிய மாட்டேது அதெல்லாம்? அப்போ இதெல்லாம் வெறித்தனமா வந்தா என்ன அர்த்தம்? நீங்க இந்தியர்களே கிடையாது.
நீ உண்மையான இந்தியனா இருந்தா வந்தே மாதரம் சொன்னானா நீயும் கூட வந்தே மாதரம் சொல்லிட்டு போயேன், தப்பு இல்லையே. ஒருவேளை வேற அந்த இடத்துல வந்துட்டு வேற ஏதாவது சாமி பேரை சொன்னா வேணே என்னை என்னுடைய மசூதிக்கு எதிராக அந்த சாமி பேரை சொல்லி அவன் சொல்றான் அப்படின்னு நீ சொல்லலாம், குற்றம் சாட்டலாம். வந்தே மாதரம் சொல்வது நல்லது தானே. நானே வந்தே மாதரம்னு சொல்லுவேன் நான், தப்பு இல்லையே. என்னுடைய கூட்டங்கள்ல தேசிய பாட்டெல்லாம் பாட வைக்கிறோம், நாங்கள் தமிழ் தாய் வாழ்த்து பாட வைக்கிறோம். என்ன இதெல்லாம் நல்லது தானே, நம்ம தேச பற்ற அது காட்டுறது தவறே இல்லையே.
அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் பாராளுமன்றத்துல பார்க்க முடியுது. டி ஆர் பாலு அவர்கள் குறிப்பிட்டு சொல்றாரு, இங்க இருக்கும் வந்து தமிழ்ல இருக்க ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் இருக்காங்க, ஸோ அவங்கள பத்தி எதுவுமே வந்து இந்த மத்திய அரசு வந்து எடுத்து உரைக்கிறது கிடையாது. ஆனா வட மாநிலத்துல இருக்கிறவங்களை பத்தி பேசுறாங்க, அவங்க எல்லாம் என்ன பெருசா பண்ணிட்டாங்க, இங்க இருக்கிறவங்க தான் பண்றாங்க அப்படின்ற ஒரு இதை முன்வைக்கிறாரு. அப்ப எல்முருகன் அவர்களை தான் கேட்கிறாங்க, நீங்க தானே இத்தனை வருஷம் ஆட்சி காலத்துல இருங்க காங்கிரஸ் கூட, நீங்க எப்பமாவது வச்சீங்களா? நீங்க வச்சுட்டு நீங்க வந்து கொஸ்டின் பண்ணலாம், நாங்க வைக்கிறோம் அப்படின்ட்டு. பாடத்தட்டுல அதெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரியான பேசி வருது. அதாவது தமிழ்ல இருக்கும் இவங்க வீரர்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்றது, அவங்களுக்கான அங்கீகாரத்தை மத்திய அரசு கொடுக்கல அப்படின்னு அதை பேசிட்டு இருக்க அந்த தருணத்திலே பார்க்கிறோம். தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் ஒரு விஷயம் சொல்றாங்க, கருணாநிதி அவர்கள் வந்து அடித்தட்டு மக்கள், ஏழை மக்களுக்காக பாடுபட்டிருக்காரு, அவர் நின்ன எந்த தேர்தலையும் அவர் தோல்வியுற்றதில்லை, அதே மாதிரி பல விஷயங்கள் வந்து அவர் பண்ணியிருக்காரு, திராவிடத்தை வந்து அவர் தான் வளர்த்திருக்காரு அப்படின்றதுனால அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கணும் அப்படின்ட்டு அவங்க தரப்புல கேட்டிருக்காங்க. அப்ப இன்னொரு பக்கம் என்ன கேட்க, நீங்க தானே தமிழ்ல இருக்க வீரர்களுக்கு இங்க ரெகனேஷன் கொடுக்கலன்னு சொன்னீங்க, ஆனா உங்க கட்சி தலைவருக்கு நீங்க கேட்கிற நேரத்துல நீங்க ஏன் வந்து இந்த தலைவர்களுக்கு கேட்க முடியலன்ற ஒரு கேள்வி எழுது.
இப்போ அருமையான சகோதரன் டி ஆர் பாலு சொல்ற விஷயத்துக்கு நான் வரேன். மதுரைக்கு போங்க, புது பேருந்து நிலையம் யார் பேர்லன்னா கலைஞர் பேர். கிளம்பாக்கம், Chennai யில் உள்ள கிளம்பாக்கம் பேருந்து நிலையம் கலைஞர்.
கலைஞர் நூற்றாண்டு.
அடுத்து திருவள்ளூரில் ஒரு பேருந்து நிலையம், அதுவும் கலைஞர். என்ன அடுத்தது நல்ல காலம் பேனா வைக்கிறதா இருந்து பேனா நின்று போச்சு. என்ன இல்லைன்னா அங்கேயும் ஒரு கலைஞர் பேனான்னு ஒன்று வச்சுருப்பாங்க. ஆக முழுக்க முழுக்க நீங்கள் கலைஞர் உடைய பேர் மட்டும்தான் வரணும்னு நினைக்கிறீங்களே தவிர இதில் நீங்கள் என்ன குறிப்பிட விரும்புறீங்கன்னா, இவர் ஒருத்தர் தான் வீர தமிழர். அவர் வீர தமிழரே கிடையாது, வீர தெலுங்கர். தமிழர்னு சொல்வதற்கு இதே கிடையாது. அவர் என்ன தகுதியை அற்றவர். அவரை நான் பாராட்டுறேன், அவருடைய பேச்சுரிமையை நான் ரசிக்கிறேன். மிக சிறந்த அட்மினிஸ்ட்ரேட்டர், நிர்வாக திறன் உள்ளவர். அதாவது அருமையான இந்திரா காந்தியை எப்படி மடக்கணும் என்ன பண்ணணும்னு தெரிஞ்சவர், ராஜீவ்காந்தி கிட்ட எப்படி இருக்குன்னு தெரிஞ்சவர், அருமையான பிரதமர் மோடி அவர்கள் எப்படி அவரை சமாளிக்கணும்னு தெரிஞ்சு வச்சிருந்தவர். அவரை நான் பாராட்டுறேன், அவருடைய நிர்வாக தன்மையை பாராட்டுறேன். ஆனால் அருமையான சகோதரன் டி ஆர் பாலு சொல்கின்ற காரியம், தமிழ் பாடங்களிலே வீர தமிழருடைய பேர் இல்லைன்னு சொன்னா, இப்ப நான் கேட்குற கட்டபொம்மன் யாருன்னு அவருக்கு தெரியுமா? தமிழ்நாட்டில் வந்து நீங்க பார்த்துருப்பீங்க, பேருந்துகள்லாம் பல்லவன், சேரன், பாண்டியன் இதெல்லாம் யாருங்க எடுத்தது?
பாண்டியன்.
இந்த பிரதமர் மோடி வந்து எடுத்தாரா?
இப்போ அதெல்லாம் பார்க்கும்போது இப்போ நான் சேரன் அப்படின்னு பார்த்தா இது கோயம்புத்தூர் பஸ், இது பல்லவன் Chennai பஸ், இது பாண்டியன் மதுரை பஸ், இது நான் சொல்ல முடியும்.
ம். ம்.
இன்னைக்கு இல்லையே. ஏன் நீங்க பாடத்திட்டத்துக்கு போயிட்டீங்களே? சாதாரண ஒரு காமன் சென்ஸ் வரக்கூடிய ஒரு சாதாரண ஒரு நாலேஜ் தெரி ஜென்ரல் நாலேஜ் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி பேர்களை வைக்கலாமே. அதை விட்டு எங்க பாட்டம் கலைஞர் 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 வச்சா எந்த கலைஞர்னு சொல்லணும்ல, எந்த கலைஞர்னு சொல்லணும். நீங்க உங்க கலைஞர் மு கருணாநிதி படத்தை கொண்டு வந்து அங்கே வச்சிடுறீங்க. வெறும் கலைஞர் பேருந்துன்னு வைங்க, உங்களை நான் பாராட்டுறேன். அங்கேயே அவருடைய சிலையை கொண்டு வந்து அங்கே வைக்கிறீங்க எல்லா இடத்துலையும். அவரை விட்ட வேற யாருமே இல்லையா? வீர தமிழர்களே இல்லையா? வைங்க. உங்க ஆட்சியில் இருக்கக்கூடிய, உங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய தமிழகத்துல எத்தனையோ வீர தமிழர்கள் இருக்காங்கன்னு சொல்றீங்களே, அவங்க பேரெல்லாம் பேருந்து நிலையத்துல வைங்க, ரயில் நிலையத்துல வைங்க. நான் உங்களை பாராட்டுறேன். முதல்ல நீங்க செய்ய வேண்டியதை செய்யுங்க. குற்றம் ஒண்ணுதான் சொல்ல தெரியுமே தவிர உங்க மடியில இருக்க கணத்தை தூக்கி போட முடியல. எத்தனையோ ஜனங்கள் அழிஞ்சிட்டு இருக்கிறாங்க டாஸ்மாக்னால.
ம்.
போன தேர்தல் என்ன சொன்னீங்க? கொஞ்சம் கொஞ்சமா டாஸ்மாக எடுத்துருவோம்னு சொன்னீங்க. எங்க வீர தமிழருக்கு போயிட்டீங்க, வீரமா எல்லாரையும் சாகடிச்சிட்டு இருக்கிறீங்க தமிழ்நாட்டில். என்ன டாஸ்மாக்ல எனக்கு இந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி என் சர்ச்சுக்கு வர்ற ஒரு ஆள் என்ன, அவங்க பாவம் அவன் ஒழுங்கா மனைவிக்கு பணத்தை கொடுக்காம அவன் டாஸ்மாக்ல போய் பணத்தை கொடுத்து பணத்தை கொடுத்து குடிச்சு விட்டு ஆன் the spot செத்து போனான். என்ன அப்போ எனக்கு நேரடியாக நடந்த ஒரு காரியம் இது. அப்போ அந்த டாஸ்மாக்ல மக்களை கொல்லும்படியான விஷத்தன்மைகளை நீங்க போட்டு சாகடிக்கிறீங்க, மக்களை கொன்னுட்டு இருக்கிறீங்க. இதுல வீரத்தமிழன் சொல்லி பேசிட்டு இருக்கிறீங்க, வீர தெலுங்கன்னு சொல்லுங்க நீங்க.
பெண்களுக்கான உரிமை தொகை கொடுப்போம் அப்படின்ட்டு அவங்க மேனிஃபெஸ்டோல இருந்தது. அதன் பிறகு வந்து தகுதி வாய்ந்த பெண்கள் அப்படின்றது கொண்டு வந்தாங்க. இப்போ எலெக்ஷன் வர்றதுக்கு இன்னும் பார்த்தோம்னா ஒரு நூறு நாட்கள் தான் இருக்கு எலெக்ஷன் ரிசல்ட்டே வர்றதுக்கு அப்படின்னு இருக்கும்போது இப்போ வந்து நாங்க மிச்சம் இருக்கும் பெண்களுக்கு வந்து உரிமை தொகை கொடுக்க போறோம் அப்படின்ட்டு நேற்று அதை ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். ஸோ இது ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்ல மனமாற வந்து திராவிட அரசு பண்றாங்கன்னு எடுத்துக்கலாம்?
இது எப்பவுமே திராவிட முன்னேற்ற கழகம் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டைல். எலெக்ஷன் வர நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, நாங்கள் அதை செய்வோம், இதை சாதிப்போம், அப்படி பண்ணுவோம், இப்படி பண்ணுவோம், ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்னு சொன்னாங்க. அதுக்காக இப்போ என்ன சொல்றாரு முதலமைச்சர், ஆயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய தொடக்க விழா அப்படின்றாரு. அப்ப என்ன அர்த்தம்? இன்னும் கொடுக்கலன்னு அர்த்தம். இன்னும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கல, அதான் அர்த்தம். அடுத்தது என்ன சொல்றாரு, ஆயிரம் ரூபாய் விட கூட நான் தருவேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? எனக்கு வாக்கு போட்டீங்கன்னா கூட தருவேன்றாரு. என்னத்தை கூட தருவேன்னு எனக்கு தெரியல.
இந்த பொங்கலுக்கும் வந்து காசு கொடுப்பேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மூவாயிரம்.
கொடுக்க சொல்லுங்க, தயவுசெய்து கொடுக்க சொல்லுங்க. பாவம் எல்லாரும் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா சந்தோஷம், நானே வரவேற்கிறேன். ஐயாயிரம் ரூபாய் கொடுங்க. ஆனால் எல்லாரும் ஐயாயிரம் ரூபாய் வாங்கிக்கிட்டு சூரியனுக்கு எதிராக வாக்கு போடுங்கன்னா அவங்க காசு அவங்க கொடுக்கல. ஆயிரத்தி இருபது கோடி கொள்ளை அடிச்சிருக்கிறாங்க ஏவா வேலு, அந்த பணத்தை அவங்க கொடுக்கல.
நம்ம வீட்டு பணத்தை திரும்ப கொடுக்குறாங்க. அதனால வாங்குற தவறே கிடையாது. நம்ம வீட்டு பணத்தை நம்ம வாங்கிக்கிறோம், நாம கட்டுற வரி பணத்தை திரும்ப வாங்கிக்கிறோம், தாராளமாக வாங்கிக்க வேண்டியதுதான். ஆனால் வாக்கு கொடுக்கும்போது மட்டும் ஜாக்கிரதையா வரும் தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபதுல அருமையான மக்கள் வாக்கு கொடுக்கும்படி நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி ஃபாதர்.
ரொம்ப நன்றி.